வணக்கம்.
நமச்சிவாயம் வாழ்க.
நாம் இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிவனோட முதல் கோவிலான, உலகத்திலேயே முதல் கோவிலான கோவிலான உத்தரகோச மங்கையில இருக்கோம். இங்க சிறப்பான ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா சிவனுக்கு அடுத்து இந்த இலந்த மரம் தான். மூவாயிரம் ஆண்டுகள் பழமையாக இருந்தது இந்த இலந்தை மரம். ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு கூட சொல்லலாம். மூவாயிரம் ஆண்டுகள் இருக்குதுன்னா அப்ப நீங்களே நினைச்சுக்கோங்க அது எவ்வளவு சிறப்புன்னு. அதை பத்தி அப்பா இப்ப சொல்ல போறாரு, கேட்போம்.
நமச்சிவாயம் வாழ்க. நம்ம சாமி இருக்கா இல்லையா அப்படின்றோம். நம்ம மாதிரி நடமாடு தெய்வமா இங்க சாமி இருக்கிறாங்க. பேசார் விட்ட பாதம், அந்த பாதம் கூட இருக்கு பாருங்க. அப்படி ஒரு பாதம் இன்னைக்கு நீங்க கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியாது.
இதெல்லாம் நீங்க எங்கேயுமே பாத்துருக்கவே முடியாது. முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவில் நீங்க எங்கேயுமே பாத்துருக்க முடியாது.
மூவாயிரம் ஆண்டுக்கு மூவாயிரம் ஒரு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அவங்க பூஜை பண்ண அந்த பாத தரிசனம் இப்ப பாருங்க.
பாருங்க,
அதை சொல்லிட்டு இருக்கும்போது திறந்து காட்டுறாங்க. அது இறைவனுடைய செயல்.
ஐயோ இறைவனோட செயல் தான். எனக்கு மெய்யெல்லாம் சிலிர்க்குது.
இந்த மரம் பாருங்க, இறந்த மரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சரசர லிங்கம் இருக்குது. ஆயிரம் லிங்கத்துக்கு சமமா பரசரலிங்கம்.
சிவனுடைய உலகின் முதல் கோவில். என்ன சொல்றது, நம்ம இன்னைக்கு ஒரே நடராஜரா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
நடராஜரா பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சிவனா பார்த்துருந்தோம்.
இவ்வளவு பக்கத்துல இருந்து
இந்த வாரம் வந்து காசிநாதரை பார்த்தோம், எல்லா நாதரையும் பார்த்தோம். இன்னைக்கு
காசி யாத்திரை முடிச்சதும் நேரா ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் முடிச்சதும் இவரு உத்தரகோச மங்கை.
இந்த சலங்கை கூட பாத்தீங்கன்னா அவருக்கு தாளம் போடுற மாதிரி சலங்கை
என்ன சொல்றது, மேல மேல நமக்கு அருள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பா ஒரு மனிதரா பிறந்த சிவனடியார்களும் சரி, சிவ பக்தர்களும் சரி, கண்டிப்பா உத்தரகோச மங்கைக்கு கண்டிப்பா வாங்க. நாங்க இன்னைக்கு அவரை பாக்குறதுக்கு பாக்கியம் தான் பண்ணிருக்கணும்னு சொல்லுவேன்.
கொடுப்பனைங்க. அந்த சலங்கை சத்தத்தை கூட.
நன்றி.